ரொம்ப நல்லாச்சு. நான் வீடியோவில் வந்து முதல் நம்ம செல்ல ஆரம்பமா. வணக்கம், வந்தனம், சுஸ்மாந்தனம், அஸ்ஸலாமு அலைக்கும் to the all the Tamil peoples in Thiruvarur, Tamil Nadu, exactly world wide. நம்ம இதமான இரவில் கொஞ்ச நாள் என்ன பார்த்தோம்னா, 2-3 நாள் தென்கச்சி ஐயா சுவாமிநாதன் லெஜண்ட். அவங்க லெஜண்டுன்னா ஒன்றும் இல்லை, சகாப்தம். அவங்க பேசின ஆடியோ பார்த்தோம். ஐயாவோட துளி தானே நான், தென்கச்சி ஐயாவோட துளி தானே நான். ஏன் நான் ஒரு ஜோக்கு ஒரு இதமான இரவுக்கு நான் பேசக்கூடாதா? அழகாக ஒரு ரெண்டு ஜோக்கு சொல்லணே, கொஞ்சம் சிரிப்பு வருதான்னு தான் ட்ரை பண்ணி பார்ப்போம். நான் கொஞ்சம் நிறையா புக்கு படிப்பேன். அந்த புக்கு படிக்கிறதுல காப்பி பண்ண ஜோக்கை தான் நம்ம சொல்ல போகிறேன். சூப்பராக படிப்பேன், நிறையா படிப்பேன். பார்க்குறீங்களா? என் லைப்ரரி கூட பார்க்கலாம். இதில் கூட நான் காட்டுறேன், அப்படியே பாருங்கள். கேமராவை திருப்ப முடியல, இருந்தாலும் ஒன்று ஒரு நாள் நான் என் லைப்ரரி காட்டுறேன். இப்படி பார்ப்போமா? இப்படி பார்த்தா என் லைப்ரரி தெரியும். தெரியல, ஏதோ தெரியல, பார்த்துக்குவோம், இன்னொரு நாள் பார்த்துக்குவோம். ஏதோ ஏதோ தெரியுது. இப்போ நம்ம வந்துடுவோம், கான்செப்டுக்கு வந்துடுவோம். முட்டாள் குருவும் மூட சொல்லுவாங்க. ஒரு குரு என்ன பண்ணுறாருன்னா, தன்னோட 3-4 சீடர்களை அழைச்சிக்கிட்டு ஒரு குதிரை வண்டியில் பிரயாணம் மேற்கொள்கிறாரு. அசதியில் தூங்கிட்டு இருக்கு. அசதியில் தூங்கிட்டு இருக்காரா? அவர் எந்திரிச்சு பார்க்குறப்ப பார்த்தா அவரோட பைய காணும். என்னென்னா கீழே விழுந்துருச்சு. அவனை உடனே சீடர்களை கேட்குறாரு, என்னங்கப்பா என் பேக்கு மூட்டை கிடஞ்ச அது எங்கன்னு கேட்குறாரு. ஐயா அது வர வழியில் விழுந்துருச்சு. உளுந்ததை கீழே எடுத்து வச்சிருக்க வேண்டியதானே, ஏன் கீழே எடுத்து வைக்காமன்னு கேட்குற அந்த குரு. அந்த முட்டா பசங்க, நீங்கள் தான் ஒன்றுமே சொல்லியே, நீங்கள் சொன்னால் தானே நாங்கள் செய்வோம் அப்படின்னு. அப்போ ஒன்றுமே அவர் உடனே குரு நல்ல குரு இல்லை, சொன்னால் எல்லாம் கேட்பாங்கன்னு உடனே ஒரு ஆர்டர் போடுறாரு. வண்டியிலேருந்து எது கீழே விழுந்தாலும் நீ எடுத்து வச்சுருங்கப்பா, நான் தூக்கம் வருது தூங்குறேன், வண்டியிலேருந்து எது கீழே விழுந்தாலும் எடுத்து வச்சுருக்கேன்ட்டு போயிட்டு அவர் தூங்கிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம் பார்த்தா வண்டியில் ஒரே துர்நாற்றம். என்னான்னு பார்த்தா வண்டியில் குதிரை சாணி கிடக்குது. என்னய்யா எந்திரிச்சிட்ட நாத்தம் தாங்க முடியுமோ அந்த குரு, என்னப்பா இவ்வளோ குதிரை சாணி கிடக்குது அப்படின்னு கேட்குது. ஐயா நீங்கள் தான் வண்டியிலேருந்து எது விழுந்தாலும் எடுத்து வச்சிருக்கணும் நீங்கள் இல்லை, இந்த குதிரை சாணியை போட்டுக்கிட்டே போணுச்சு, அதை எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா. எவ்வளோ நாங்கள் புத்திசாலித்தனமாக செயல்பட்டுருக்காங்கன்னா குருவுக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. அவர் கொஞ்சம் மூளை யூஸ் பண்ணி இது எது விழுந்தா எடு, இது எது விழுந்தா எடுக்காத அப்படின்னு ஒரு லிஸ்ட்டை எழுதி கொடுத்துட்டு அவர் படுத்துட்டார். கொஞ்ச நேரத்தில் பார்த்தா பெரிய பள்ளம் வந்துருச்சு, டபால்னுச்சு. அவர் குரு கீழே விழுந்துட்டார். குரு கீழே விழுந்தோடனே தூக்குங்கடா தூக்குங்கடான்னு பசங்களை போய் ஒருத்தன் தூக்க வண்டி, ஏய் இறங்காத அப்படின்னு ஒருத்தன் இன்னொரு மூட சொல்ல சொல்கிறாங்க. ஏன் இறங்காதான்னு இன்னொருத்தன் கேட்டான். ஏன் இறங்காதான்னு கேட்டானா அப்போ சொன்னார், இது இந்த லிஸ்ட்டில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். லிஸ்ட்டில் பார்த்தா குருவோட பேரில் விட்டுட்டு போயிட்டாங்க. ஐயா லிஸ்ட்டில் உங்கள் பேர் இல்லை, அதனால் நாங்கள் உங்களை தூக்க முடியாதுன்னு விட்டுட்டு போயிட்டானோ. இதுதான் அந்த முட்டாள் குருவும் மூட சீட்டல் கடை. இது சிரிப்பு வந்திருக்கான்னு நினைக்கிறேன். இது வந்து ஃபார்மல் ஜோக்கு. ஷர்ட்டில் ஃபார்மல் ஷர்ட்டு கேஷுவல் ஷர்ட் இருக்குல்ல, இது வந்து டீசெண்டான பர்சன்ட்டு கேட்குற ஜோக்கு. நம்ம கலர்ஷியலாக கேஷுவல் வியருக்கு வந்துடுமா? அதாவது ஹை கிளாஸ்லேருந்து லோ கிளாஸ் ஜோக்கு கேட்போமா? ரொம்ப இல்லை, மலம் துர்நாற்றம் தான், மலம் நாற்றமாக மலம் நாற்றமாக அடிக்கும், துர்நாற்றம் தான். மொதல் நாற்றம்னாலும் வாசனைனாலும் ஒன்று தான். துர்வாசனைனா கெட்ட வாசனை, துர்நாற்றம்னா கெட்ட நாற்றம், கெட்ட வாசம். இதாக கூட தெரியல, மறுவிடுச்சு. நாற்றம்னாலே கெட்ட வாசனைக்குள்ள வார்த்தையை பயன்படுத்தாங்க. இப்போ நான் துர்நாற்றத்தை பற்றி தான் பேச போகிறேன். ஒரு நாதஸ்வர கோஷ்டி கல்யாணத்துக்கு வாசிச்சுட்டு வந்துக்கிட்டு நடந்து வந்துக்கிட்டு கலப்பில் நடந்து வந்துட்டு இந்த வயலோரமாக வந்தால் நம்ம பயலூர் தான் திறந்த வழியில் எது செய்யக்கூடாதோ அதை செஞ்சு வச்சுருப்பாங்களோ அதை செஞ்சு வச்சுருக்காங்க. அதை பார்த்துக்கிட்டு ஒருத்தன் என்ன பண்ணான், சிங்சா சிங்சா தட்டுவான்ல, அதை வச்சுக்கிட்டு அசிங்கம் அசிங்கம் அசிங்கம்னு தட்டினான். இன்னொருத்தன் நாதஸ்வரம் வாசிக்கணும் சும்மா இல்லை. உடனே என்ன பண்ணான் அவன் அதோட நாதஸ்வரத்தை எடுத்துக்கிட்டு பி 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 அப்படின்னு வாசித்தான். நம்பாள் மோளம் தட்டுவார், சும்மா இல்லை, சும்மா இருக்க மாட்டாரு.
அவரும் மோளம் தட்டுறவரும் சும்மா இருக்க மாட்டாங்க. தொட்டு நக்கு தொட்டு நக்கு தொட்டு நக்குன்னு அவர் வாசிக்க ஆரம்பிச்சிட்டாரு இல்லையா? இதுலேயும் சிரிப்பு வரலன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது, உங்கள் மிஸ்டேக்கு. ஜாலிக்கு தான் போட்டேன். நைட்டு என்னையா தூங்க முழிச்சிக்கிட்டு இருந்தேன், கேட்டால் ரிலாக்ஸாக தூங்குனேன். தூக்கம்தான். ஜோக்கிலேருந்து இதமான இரவுல இதமான ஒரு கான்செப்ட் சொல்கிறேன் கேளுங்க. வெளிச்சம் தூங்குனா மெலட்டோனின்கிற ஒரு என்சைம் சுரப்பி சுரக்குது. அந்த சுரப்பி சுரக்கிறது ரொம்ப நல்லது. அதை சுரந்தா மனுஷன் நல்லா நிம்மதியாக தூங்குவான். தூங்கலைன்னா அந்த சுரப்பி சுரக்காது, மெலட்டோனின் சுரப்பி சுரக்காது. அப்போ என்ன ஆகும்? சைக்காட்டிக் கம்ப்ளைண்ட் வரும். இதான் மேட்ரு. இன்று ஒரு தகவல் போதுமா? நாளைக்கு வேறு தகவலோட புதுசாக பார்ப்போம். எதிர்பார்த்துட்ருக்கீங்க இதுமாரி நான் தூங்காமல் தான் வீடியோ போடுறேன். இருந்தாலும் நான் மெலட்டோனின் ஆர்டிஃபிஷியலாக டேப்லெட் மூலமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால தான் அவ்வளோ தெளிவாக பேசுகிறேன். இல்லைன்னா நானும் பைத்தியம் மூச்சு தான் அலையணும். Thanks for வாட்சிங். உங்களுக்காக உங்கள் சேவகன் மூதி சித்திக். வணக்கம், வந்தனம், சுஸ்வாந்தனம், அஸ்ஸலாம் அலைக்கும் to all the Tamil peoples in all over India, Tamil Nadu, worldwide. Thanks, thanks a lot. இந்த வீடியோ பிடிச்சிருக்கவங்க ஷேர் பண்ணலாம், லைக் பண்ணலாம், இல்லை அப்படி தட்டி விட்டு அப்படியே ஓடி போயிடலாம். அதை அப்படிலாம் நான் கம்பல் பண்ண மாட்டேன். என்ன நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணி தான் என் வீடியோ ரீச் பண்ணி நான் காசு சம்பாதிக்கணும்னு இல்லை. என் மனசு திருப்திக்காக சில வீடியோ போடுறேன். விருப்பம் உள்ளவங்க பாருங்கள், என் விருப்பம் வேண்டாம். தேவைப்பட்டால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி பெல் பட்டனை அழுத்துங்க. Thanks a lot.